ஒரு மனிதன் கூட உள்ள போய் ஒண்ணு கொடுக்க முடியாது நாங்க போய் இருந்தாலும் இருந்து சிவர்கள் இருந்து விழுந்தாலும் யாரும் பொறுப்பாக முடியாது மாற்றுத்திறனாளி சொன்ன ஒரு மதிக்க மதிக்கத்தக்கன ஏதாவது ஒண்ணு செய்யுங்க மாற்றுத்திறனாளிகள் நலனில் நம்பர் ஒன்னாக செயல்படும் திராவிட மாடல் அரசு அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தருவதில் அலட்சியம் காட்டும் மாவட்ட நிர்வாகம் குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அனைத்து அரசு அலுவலகங்களும் செயல்பட்டு வருகிறது ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கள் தோறும் மக்கள் குறைதீர் முகாம் மூன்றாவது வாரத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மீனவர் குறைதீர்க்கும் கூட்டம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கூட்டம் என பல்வேறு துறைகளின் கூட்டங்கள் நடக்கிறது இதில் பங்கேற்க நூற்று கணக்கான பொதுமக்கள் வருகின்றனர் மேலும் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இ சேவை மையம் காப்பீடு திட்ட மையம் ஆதார் மையங்களும் இயங்கி வருகின்றன இதற்கு முன்னால் இரண்டு மக்கள் குறைகின்ற நாட்களில் சுமார் நூறு பேர் கூடுதலாக நூற்றி ஐம்பது பேர் தான் வருவார்கள் இப்பொழுது நீங்கள் பொறுப்பேற்றவுடன் சுமார் முந்நூற்றி ஐம்பது நானூறுக்கு மேலே ஒவ்வொரு சிங்கக்களையும் மனுக்கள் பொதுமக்கள் மனுக்கள் கொடுத்து அவருடைய கோரிக்கை நிறைவேற்றார்கள் சுங்காங்கல்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கேன் பேர் சுத்ரா அது ரேசங்கடுதான் கைப்பதிலுன்னு சொன்னாங்க அதுக்காக வந்தேன் நான் வந்து தேங்காய்பட்டினத்துலேருந்து வரேன் வந் இந்த இங்கே கலெக்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு

மிகவும் மோசமான நிலையில் உள்ளது ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பல கழிப்பிடங்கள் புதர் மண்டி பழுதடைந்து பராமரிப்பின்றி காணப்படுவதால் விஷப்பூச்சிகளின் வெளியே சிறுநீர் கழிக்கின்றனர் இதனால் அந்த பகுதி முழுதும் துர்நாற்றம் வீசுவதுடன் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது அதிகாரிகளின் அலட்சியத்தால் நல்ல நிலையில் செயல்பட்டு வந்த கழிப்பிட கட்டிடங்கள் இன்று பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது போய் கழிப்பறைக்கு பின்னாடி கூடிய சேவரே இடிஞ்சி மேலே வருபவர்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பத்தின் துயரத்தை அடைஞ்சு தான் கழிப்படத்துக்கு உள்ளே போக வேண்டியிருக்கு ஆனால் அதை உள்ளே போனாலுமே அதை விட பெரிய துயரத்தை அங்கே அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது வெளியிருந்தே பார்க்கலாம் வெளியிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஷெவர் எவ்வளோ விரிசல் பின்னு எவ்வளோ எதிராக அலோகலமாக இருக்கிறது என்ன மாதிரி இங்கே நிறைய பேர் வந்து பார்த்துட்டு அப்புறமா திரும்ப வேற எங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த தூய்மை இந்தியா திட்டம் குமரி மாவட்டத்தில் பேச்சு அளவில் மட்டுமே உள்ளது பத்து புள்ளி பதிமூன்று கோடி செலவில் கட்டப்பட்ட புதிய இணைப்பு கட்டிடத்தில் அதிநவீன முறையில் கட்டப்பட்ட கழிப்பறை பயன்பாட்டில் இல்லாமல் உள்ளது புதிதாக கூடுதல் மாவட்ட வளர்ச்சி அலுவலகம் கட்டப்பட்டு அங்கேயும் இந்த மாற்றினாலிக்கு இந்த இடங்கள் தான் இருக்கிறது பொதுமக்களின் தேவைகளை கருணை அடிப்படையில் பார்க்க கூடாது உரிமைகளின் அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வரும் இவ்வேளையில் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகம் செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் நம்முடைய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் அரசாக அவர்களது நலன் பேணும் அரசாக அவர்களது உரிமைகளை நிலைநாட்டும் அரசாக செயல்பட்டு வருகிறது ஒரே ஒரு மாற்றுத்திறனாளி கூட மனவருத்தம் அடைந்துவிடக்கூடாது இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக நல்ல நல்ல திட்டங்களை எல்லாமே அவர் செய்து கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் வந்து அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளி கோப்பை கையில் வைத்திருக்கிறார் எனவே அவருடைய பேருக்கு எந்தவித கலங்க வராத அளவுக்கும் மாவட்ட அலுவலர்கள் வந்து செயல்பட வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோள் இந்தியாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பான சேவை வழங்குவதில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக உள்ளது உடல் உறுப்புகள் இயங்காவிட்டாலும் தனது மன வலிமையினால் முடிந்த அளவு யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னால் முடியும் என முயற்சி செய்து கொண்டிருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் கழிவறையோ விழும் பரிதாப நிலையில் உள்ளது இப்பிரச்சனையை மனிதாபிமானத்துடன் அணுக வேண்டிய மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதால் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் கழிவறைக்கு சாய்வு தளம் இருந்தும் செல்ல முடியாமல் புதர் வண்டி காணப்படுகிறது நாங்கள் போ போகும் இடமெல்லாம் புதர்களமாக மண்ணுகளமாக கிடக்கிறது நாங்கள் ஊந்து போவதற்கு எந்த இதுவுமே போதுக்கு வழிமுறைகள் எதுவுமே இல்லாமல் இல்லாமல் இருக்கிறது மாவட்டம் முழுவதும் அரசின் திட்டங்களை ஆய்வு செய்வதற்காக செல்லும் ஆட்சியர் தன்னுடைய அலுவலக வளாகத்தில் அதிகாரிகளால் கண்டுகொள்ளாமல் கைவிடப்பட்ட கழிப்படங்களை ஆய்வு செய்ய தவறியதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர் எல்லா இடங்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்கள் விசிட் செய்யும் போது நம்முடைய மாவட்ட அலுவலகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இடங்களை செய்து தயவு செய்து ஒரு முறை நீங்கள் என்ன செய்யலாம் சுற்றி பார்த்து என்ன குறைபாடு இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்துக்கொண்டு ஆய்வு செய்யும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் போதுமான அளவு கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது ஆனால் முறையான பராமரிப்பு இல்லை கழிவறைகளின் நிலை மாறுமா இதனை பராமரிக்க தவறிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை பாயுமா கழிப்பறை இருக்கும் இடத்தை எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளும் வசதி மாவட்ட நிர்வாகத்தால் ஏற்படுத்தப்படுமா போன்ற பல்வேறு கேள்விகளுடன் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் பொதுமக்கள் நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து வரோம் ஸோ அதனால இந்த ஒரு பாத்ரூம் வந்து கிளியர் பண்ணிவிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் இந்த மாற்றுத்தலாளினுடைய கழிப்பிடத்தை உடனடியாக கட்டி செய்யும்படி மிக்க பணிவோடும் தயவோடும் உங்கள் கவனத்தில் கொள்கிறேன் எனவே அந்த கழிப்பிடத்தை சரியாக்கி தரும்படி மாவட்ட ஆட்சியாளர்கள் பணிவோடு கேட்கும்